குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவானது முந்தைய தொடர்ச்சியான சித்தர்களின் அட்டமா சித்திகள் பற்றி மீண்டும் தொடர்கிறது இந்த பதிவு. சரிங்களா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம். அட்டமா சித்திகள். யோகத்தின் குறிக்கோள் ஞானம் பெறுவதும் ஞான தேகியாவதும் தான். இடைவெளியில்தான் இந்த சித்துக்கள். சித்துக்கள் கூடியதுமே அதற்கு மேல் போகாமல் நின்று விடுபவர்கள் பலர். அட்டமா சித்துக்களை முத்திக்கான முயற்சியில் சித்தர்கள் மிதிக்கும் படிக்கட்டுகள் தான் எனலாம். 8 இவை தன்னோடு எழிற்பரம் கைகூட பட்டவர் சித்தர் பரலோகம் சேர்தலால் இட்டமது உள்ளே இருக்கல் பரக்காட்சி 8 வரப்பும் இடம்தான் நின்று எட்டுமே. அதாவது பரம் ஞானம், பரக்காட்சி சிவதரிசனம். அட்டமா சித்துகளுடன் மேலான ஞானமும் வாய்க்க பெற்றவரே சித்தர் என்கிறார் திருமூலர். இந்த சித்திகள் அனைத்தும் ஒருங்கே ஒருவனுக்கு கைகூட வேண்டும் என்றால் அவன் 12 ஆண்டுகள் தவம் செய்ய வேண்டியிருக்கும். 12 ஆண்டுகள் தொடர்ந்து யோகத்தில் இருப்பது சாத்தியம் அல்ல. மனத்தை ஒருமுனைப்படுத்துவதும் ஆகாத காரியம். அந்நிலையில் 7 ஆண்டுகளேனும் பயிற்சி செய்து சில பயன்களை நாம் அடையலாம் என்கிறார் திருமூலர். மனதுக்குள் அமைந்த ஆகாயத்தையும் காற்றையும் இணைத்து பழகினால் எந்த திக்கிலும் செல்கிற ஆற்றல் யோகிக்கு அமைகிறது. காற்றைப் போல் அவன் உடம்பு இலகுவாகி விடுவதால் அவனால் பறக்க முடிகிறது. எத்தனை வயது ஆனாலும் சோர்வறியாத ஆற்றல் அவனுள் இயங்கும். தன் உடம்பை மென்மையும் வேகமும் உடையதாக்கிக் கொள்ளும் சக்தி 7 ஆண்டுகளில் அவனுடைய உடம்புக்கு கிடைத்து விடுகிறது. இதனை தாழா நடை என்கிறார் திருமூலர். இன்னும் ஓராண்டு இவ்வாறு பயிற்சி செய்தால் நரை, திரை, மூப்பு, பிணி என்பன அவனை அணுகுவதில்லை. இதனை சூழான ஓரெட்டில் என்று தோன்றா நரை திரை என்கிறார் அவர். அதாவது சூழான ஓரெட்டில் தோன்றா நரை திரை என்கிறார் அவர். ஒருவன் 9 ஆண்டுகள் இடைவிடாமல் தவம் செய்து கூடுவிட்டு கூடுவாயும் சக்தியையும் பெறலாம். இதற்கு பரகாய பிரவேசம் என்று பெயர். இந்த சித்தியினால் பின் விளைவுகள் ஏற்படும் என்று சித்தர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அட்டமா சித்திகள் அமையப் பெறுவது யோகியின் தவ வலிமை, தவத்தின் அளவு, குருவின் அருள் இவற்றை பொறுத்தது.